இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். புல்வாமா தாக்குதலுக்கு இந்தியா கொடுத்த பதிலடி, மோடி ஓபன் டாக். கர்நாடக மாநிலம் பாகல்கோட்டில் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தார். அப்போது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய பாலகோட் தாக்குதல் பற்றி மோடி மனம் திறந்தார். அவர் பேசியது: புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக பாலகோட் பயங்கரவாதிகள் முகாம் மீது இந்திய விமானப்படை குண்டுமழை பொழிந்தது. நாம் நடத்திய தாக்குதல் குறித்து மீடியாவுக்கு தகவல் தெரிவிக்கும்படி விமானப்படை அதிகாரிகளுக்கு சொன்னேன். அதற்கு முன்பு நான் பாகிஸ்தானுக்கு இது பற்றி சொல்லிவிடுகிறேன் என்றேன். உடனே பாகிஸ்தான் அரசை போனில் தொடர்பு கொண்டேன். யாரும் போனை எடுக்கவில்லை. உடனே நம் விமானப்படை அதிகாரிகளை காத்திருக்கச் சொன்னேன். பின்னர் பாகிஸ்தான் அதிகாரிகளிடம் விவரத்தை சொன்னேன். அதன் பிறகுதான் பாலகோட்டில் இரவு நாம் நடத்திய தாக்குதல் குறித்து நாட்டு மக்களுக்கும் உலகுக்கும் சொன்னோம். மோடிக்கு எதையும் மறைத்து பழக்கமில்லை. பின்னால் இருந்து தாக்குவதிலும் நம்பிக்கை கிடையாது. எதுவென்றாலும் நேருக்கு நேர் மோதுவதுதான் என் பழக்கம் என்று மோடி பேசினார். பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் புல்வாமா தாக்குதல் நடந்தது. ஜெய்ஷே முகமது பயங்கரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் இந்திய துணை ராணுவ படை வீரர்கள் நாற்பது பேர் கொல்லப்பட்டனர். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு இந்தியா உடனடியாக பதிலடி கொடுக்க விரும்பியது. பாகிஸ்தானின் பாலகோட் நகரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பின் முகாம் இருப்பதை இந்தியா உளவு பார்த்தது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போன்ற செட்டப்பில் அந்த முகாம் இருந்தது. இந்திய எல்லையிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் மலைப்பகுதியில் இருந்தது. பயங்கரவாதிகளும் அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பவர்களும் அங்கிருப்பது தெரிந்தது. சரியாக ஒரு வாரம் கழித்து ஆபரேஷன் பேந்தர் என்ற பெயரில் பதில் தாக்குதல் நடத்த இந்தியா முடிவு செய்தது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு இந்திய விமானப்படை வீரர்கள் பாகிஸ்தானுக்குள் புகுந்தனர். பயங்கரவாதிகளின் பாலகோட் முகாமில் குண்டுமழை பொழிந்தனர். இந்தியாவின் ஆபரேஷன் பாந்தர் வெற்றிகரமாக முடிந்தது. தறிகெட்டு பறந்த ஹெலிகாப்டர், அமித்ஷா உயிர் தப்பியது எப்படி? உள்துறை அமைச்சர் அமித்ஷா லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்துக்காக பீகார் சென்றார். பிரச்சாரம் முடிந்து பெகுசாராய் என்ற இடத்திலிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டார். அப்போது திடீரென வீசிய காற்றில் ஹெலிகாப்டர் சிக்கிக் கொண்டது. காற்றில் தாறுமாறாக பறந்தது. வலதுபுறமாக இழுத்துக் கொண்டே சென்றது. ஒரு கட்டத்தில் தரையில் மோதுவது போல் சென்றது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு வழியாக ஹெலிகாப்டரை லாவகமாக தனது கட்டுப்பாட்டுக்கு பைலட் கொண்டு வந்தார். தாறுமாறாக ஓடிய ஹெலிகாப்டர் சீராகி வானத்தை நோக்கி பறக்க துவங்கியது. பத்திரமாக புறப்பட்டுச் சென்றது. இதனால் சில வினாடிகள் பெகுசாராய் ஹெலிபேடில் பரபரப்பு ஏற்பட்டது. இப்போது அந்த வீடியோ காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நிர்மலா தேவி குற்றவாளி, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் அதிரடி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றி வந்தவர் நிர்மலா தேவி. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்த முயன்றதாக நிர்மலா தேவி, மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் இந்த வழக்கு சிபிசிஐடி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மாவட்ட விரைவு மகளிர் கோர்ட்டில் நடந்து வந்தது. இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் நீதிபதி பகவதி அம்மாள் இன்று தீர்ப்பு வழங்கினார். குற்றம் சாட்டப்பட்ட நிர்மலா தேவி, முருகன், கருப்பசாமி ஆகியோர் நேரில் ஆஜராகினர். தீர்ப்பை வாசித்த நீதிபதி பகவதி அம்மாள் முருகன், கருப்பசாமி ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுக்கு ஆதாரமில்லை என கூறி இருவரையும் விடுதலை செய்தார். அதே சமயம் நிர்மலா தேவி குற்றவாளி என தீர்ப்பு வழங்கினார். தண்டனை நாளை அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். ஊட்டி, கொடைக்கானல் போக மீண்டும் இ பாஸ் கட்டாயம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகள் சென்னை ஹைகோர்ட்டில் இன்று விசாரணைக்கு வந்தன. நீலகிரி, திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர்கள் ஆஜராகினர். அப்போது தமிழக அரசு வக்கீல் வாதாடும் போது உதகை மற்றும் கொடைக்கானலுக்கு எத்தனை வாகனங்கள் செல்லலாம் என்பது குறித்து சென்னை ஐஐடி, பெங்களூரு ஐஐஎம் கல்வி நிறுவனங்கள் ஆய்வு செய்ய இருக்கின்றனர். உதகைக்கு தினமும் முன்னூறு வேன்கள் உள்ளிட்ட சுமார் இருபதாயிரம் வாகனங்கள் செல்கின்றன. இந்த நிலை தொடர்ந்தால் சுற்றுச்சூழல் மற்றும் விலங்குகள் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. எனவே கல்வி நிறுவனங்கள் ஆய்வறிக்கை அளிக்கும் வரை இடைக்கால நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தனர். கோவிட் காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட இ பாஸ் நடைமுறையை மே ஏழு முதல் ஜூன் முப்பது வரை கடைபிடிக்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஊட்டி, கொடைக்கானல் செல்பவர்கள் இ பாஸ் இருந்தால் மட்டும் அனுமதிக்க வேண்டும். இதற்கான தொழில்நுட்ப உதவிகளை தமிழக அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். உள்ளூர் மக்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவில் கூறியுள்ளனர். ஊட்டியில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணவும் அறிவுறுத்திய நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜூலை ஐந்துக்கு ஒத்திவைத்தனர்.
ஆறு ஆண்டு தடை கேட்டு வழக்கு. பிரதமர் மோடி பேசியது என்ன? சுப்ரீம் கோர்ட் வக்கீலாக இருக்கும் ஆனந்த் ஜோண்டால் டெல்லி ஹைகோர்ட்டில் பிரதமர் மோடிக்கு எதிராக வழக்கு தொடுத்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் பில்பிட் என்ற இடத்தில் ஏப்ரல் பதினாறாம் தேதி மோடி பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பேசினார். இந்தியா கூட்டணி கட்சிகள் அயோத்தி ராமர் கோயில் கட்டுவதை விரும்பவில்லை. அவர்கள் பிராண பிரதிஷ்டை அழைப்பிதழை நிராகரித்தனர். குழந்தை ராமரை அவமதித்தனர். அவர்களது கட்சியில் இருந்து பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்ற நிர்வாகிகளை ஆறு ஆண்டுகளுக்கு சஸ்பெண்ட் செய்தார்கள் என்று பிரதமர் மோடி பேசினார். அதேபோல் மொத்த இந்தியாவே வணங்கும் சக்தியை காங்கிரஸ் அவமதித்து விட்டது. சக்தியை வழிபடுபவர்கள் காங்கிரஸை மன்னிக்க மாட்டார்கள் என்றும் மோடி பேசினார். இந்த பேச்சு தேர்தல் நடத்தை விதிகளை மீறுவது போல் உள்ளது. எனவே இந்த தேர்தலில் போட்டியிடும் மோடியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு அவர் தேர்தல்களில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என்று ஆனந்த் தனது மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சச்சின் தத்தா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது.
மனுதாரர் ஏற்கனவே தேர்தல் கமிஷனை அணுகியிருக்கிறார். அங்கு முடிவெடுப்பதற்கு முன்பாகவே கோர்ட்டில் வழக்கு தொடுத்துள்ளார். ஒரு விவகாரத்தை குறிப்பிட்ட பார்வையில் அணுகும்படி தேர்தல் நிர்பந்திக்க முடியாது. தேர்தல் கமிஷனில் மனு நிலுவையில் உள்ளது. அங்கு சுதந்திரமான விசாரணை நடக்கும் என்று நீதிபதி சொன்னார். அப்போது தேர்தல் கமிஷன் சார்பில் வக்கீல் சித்தாந்த் குமார் ஆஜரானார். ஆனந்த் தாக்கல் செய்த மனு மீது தேர்தல் கமிஷன் முறையான விசாரணை நடத்தி உரிய உத்தரவை பிறப்பிக்கும் என்றார். இதையடுத்து வக்கீல் ஆனந்த் தாக்கல் செய்த மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தார்.
அண்ணாமலைக்கு எதிரான வழக்கு இடைக்கால தடை நீட்டிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை, தீபாவளி பண்டிகைக்கு பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என கிறிஸ்தவ மிஷனரிகள் துணையுடன் தான் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக கூறியது சர்ச்சையானது. அவரது பேச்சுக்கு எதிராக சேலம் குற்றவியல் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரியும் வழக்கை முழுமையாக ரத்து செய்யவும் ஹைகோர்ட்டில் அண்ணாமலை முறையிட்டார். ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அண்ணாமலையின் பேச்சு வெடிகுண்டை போன்றது என கூறி மனுவை தள்ளுபடி செய்து கடந்த பிப்ரவரி எட்டில் உத்தரவிட்டார். சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்தார் அண்ணாமலை. நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா அமர்வு விசாரித்தது. அண்ணாமலைக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு நீதிபதிகள் இடைக்கால தடை விதித்தனர். இன்று நடந்த விசாரணையின் போது மனுதாரர் பியூஷ் மனுஷ் பதில் மனு அளிக்கவும் அண்ணாமலை விளக்க மனு அளிக்கவும் ஆறு வார அவகாசம் அளித்து நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். இந்த வழக்கில் தமிழக அரசை எதிர் மனுதாரராக சேர்க்க அனுமதித்த நீதிபதிகள் அண்ணாமலைக்கு எதிராக வழக்கு விசாரணைக்கான தடையை நீட்டித்து உத்தரவிட்டனர். விசாரணை செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
சுட்டெரிக்கும் வெயிலில் காத்திருந்த வாகனங்கள். லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவு முடிந்த நிலையில் ஓய்வுக்காக முதல்வர் ஸ்டாலின் ஐந்து நாள் பயணமாக குடும்பத்துடன் கொடைக்கானல் சென்றார். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை சென்று அங்கிருந்து கார் மூலம் திண்டுக்கல் தேனி எல்லை வழியாக கொடைக்கானல் பாம்பர்புரம் தனியார் விடுதிக்கு சென்றார். முதல்வர் வருகையால் பாதுகாப்பு கருதி தேனி, திண்டுக்கல் மாவட்ட போலீசார் காலை பத்து மணி முதலே கொடைக்கானல் செல்லும் பயணிகள் பஸ், சுற்றுலா வாகனங்கள், கனரக வாகனங்கள் அனைத்தையும் தடுத்து நிறுத்தினர். இதனால் தேனி எல்லையில் உள்ள காற்றோடு பகுதியில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. முதல்வரின் வாகனம், கான்வாய் வாகனங்கள் பதினொன்று முப்பது மணியளவில் காற்றோடு பகுதியை கடந்து சென்றது. அதன் பிறகு சுமார் பனிரெண்டு மணியளவில் நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்கள் அனைத்தும் கொடைக்கானல் செல்ல அனுமதிக்கப்பட்டன. முதல்வரின் வருகையால் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சுட்டெரிக்கும் வெயிலில் காத்திருந்த மக்கள் கடும் அவதியடைந்து புலம்பினர்.
பாஜகவுக்கு தாவிய இந்தூர் காங்கிரஸ் வேட்பாளர்.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் அக்ஷய் பாம். இந்தூர் சிட்டிங் பாஜ எம்பி சங்கர் லால்வாணிக்கு எதிராக களமிறக்க இருந்தார். அதற்காக வேட்புமனுவும் தாக்கல் செய்தார். இத்தொகுதிக்கு மே பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவிருந்தது. யாரும் எதிர்பாராத வகையில் தற்போது அக்ஷய் பாம் பாஜகவில் சேர்ந்துள்ளார். இன்று பாஜ எம்எல்ஏ ரமேஷ் மென்டோலாவுடன் கலெக்டர் அலுவலகத்துக்கு சென்று தனது வேட்பு மனுவை திரும்பப் பெற்றார். இது இந்தூர் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே காங்கிரஸ் சார்பில் நிறுத்தப்பட்ட மூன்று மாற்று வேட்பாளர்களின் மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதால் அத்தொகுதியில் காங்கிரஸ் போட்டியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அம்மாநில மூத்த பாஜ தலைவர் கைலாஷ் விஜய்வர்கியா கூறியதாவது: பிரதமர் நரேந்திர மோடி, கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, முதல்வர் மோகன் யாதவ், மாநில தலைவர் வி டி சர்மா ஆகியோர் தலைமையில் இந்தூர் மக்களவை காங்கிரஸ் வேட்பாளர் அக்ஷய் பாமை பாஜ வரவேற்கிறது என கூறினார்.
இந்தியாவுக்காக இரண்டாவது முறை வாய்ப்பு பெற்ற வீராங்கனை. முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் பாரிஸில் நடக்க உள்ளது. பாய்மர படகு போட்டிக்கான கடைசி தகுதிச் சுற்று பிரான்சின் ஹையஸ் நகரில் நடந்து வருகிறது. இதில் பெண்களுக்கான தனிநபர் லேசர் ரேடியல் பிரிவில் இந்திய வீராங்கனை நேத்ரா குமணன் அறுபத்தி ஏழு நிகர புள்ளிகளுடன் ஐந்தாவது இடம் பிடித்து ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றார். சென்னையை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது நேத்ரா குமணன் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெறுவது இது இரண்டாவது முறை. எஸ் ஆர் எம் பல்கலையில் எம் பி ஏ முதலாம் ஆண்டு படிக்கும் இவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றிருந்தார். இப்போது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள நேத்ராவுக்கு பிரதமர் மோடி, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். பிரான்சிலிருந்து சென்னை திரும்பிய நேத்ராவுக்கு பெற்றோர், பயிற்சியாளர்கள், பாய்மர படகு விளையாட்டுக் கழக பொறுப்பாளர்கள், கல்லூரி நிர்வாகிகள் சார்பில் ஏர்போர்ட்டில் சிறப்பான வரவேற்பளிக்கப்பட்டது.
Well, it feels amazing. It feels incredible to have the second chance to represent India. Uh, now the goal is to try to make the country proud. And I did it. There is also Vishnu, who also made it for the second time. We're both, we've sacrificed a lot to travel to Europe. We live most of our lives in Europe and train and sail from there. So I think that's given us a platform to do it from, and hopefully now the sailing in India starts to improve more and more for us.
Mm,
Yes, definitely. We have a lot of help from the government, from S D A T, from W I A, and from S A I. Uh, especially having qualified last time, we got under help from TOPS as well. And it's been a huge boost in our campaign, especially to qualify for the second time. It's helped us to do that. So now we try to do our best to come away with some, put India on the map of sailing.